Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு புதிய உறுப்பினர். கிருணிகாவை சந்திக்க சிறை சென்ற சஜித் பிரேமதாச. அரசு ஊழியர்களுக்கான விசேட மாதாந்த கொடுப்பனவு தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. முச்சக்கர வண்டி கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வீதியில் சென்றவர்களை வாளால் தாக்கியவரால் பரபரப்பு. மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். பூந்தொட்டியில் உந்துருளி மோதி விபத்து, இருவர் பலி. மேலும் 25 இந்திய மீனவர்கள் கைது. கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்ட மாணவர். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நிரப்பவுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தன் நேற்று இரவு 11 மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல்நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை சண்முகம் குகதாசன் நிரப்பவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் 16,770 வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளைஞர்களை கடத்திய குற்றச்சாட்டில் சிறையில் உள்ள கிருணிகா பிரேமச்சந்திரவின் நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் சட்ட விவகாரங்கள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அமைப்பின் எதிர்கால விவகாரங்கள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த 24ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டிடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்னவின் கையொப்பத்துடன் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை திறைசேரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த சுற்றறிக்கையின் விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாதமும் எரிபொருள் விலையை திருத்தும் போது முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களை ஏற்றிச் செல்லும் 2 லட்சம் முச்சக்கர வண்டிகளில் இதுவரை மீட்டர்கள் பொருத்தப்படவில்லை எனவும் ஓரிரு ரூபாய் செலுத்தினால் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் எரிபொருளின் விலையை குறைத்துள்ள போதிலும் முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்தும் மக்களுக்கு அதன் பலனை வழங்குவதற்கான முறைமை தயாரிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தலங்கம பிரதேசத்தில் வாளொன்றுடன் வீதிக்கு வந்த நபர் ஒருவர் வீதியில் பயணித்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு தலங்கம பிரதேசத்தின் டென்சில் கொப்பைக்கடுவ மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் குடிபோதையில் இருந்ததாகவும் அவரது தாக்குதல்களால் 4 வாகனங்களும் மாகாண சபை கட்டிடமும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கைதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நாளை பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரசு துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பாடசாலை நேரத்தின் பின்னர் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் தம்புள்ளை பிரதான வீதியின் கலேவெல பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட உந்துருளி விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். கலேவெல நகரில் வீதியின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பூந்தொட்டியில் உந்துருளி மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காரியமடித்த மற்றும் லக்கல பகுதிகளைச் சேர்ந்த 39 மற்றும் 27 வயதுகளை உடைய இருவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 இந்திய மீனவர்கள் இன்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையிலே 25 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களின் 4 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைதான 25 இந்திய மீனவர்களும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் கடத்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்களத்தினர் ஊடாக ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 17 வயதுடைய மாணவர் ஒருவர் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் அவரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று மாலை கல்கிசையில் கடற்கரையில் நீராட சென்ற சிலரில் 3 பேர் அலையில் சிக்கி அடித்து சென்றனர். அப்போது உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையின் கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் 2 பேரை மீட்ட நிலையில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தார். கல்கிசை அபேசேகர மாவட்டத்தில் வசிக்கும் 17 வயதுடைய இளைஞனே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன மாணவனை கண்டுபிடிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.